வணக்கம் உறவுகளே, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்று 23ஆம் தேதி சீமான் தன்னுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை புதுச்சேரி வில்லியனூரில் நடத்தினார். நாம் தமிழர் கட்சியினுடைய ஆய்வுக் கூட்டம் இடம்பெற்ற பொழுது பத்திரிகையாளர் சந்திப்பும் அந்த இடத்தில் மேற்கொள்ளப்பட்டது. அப்பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசிக் கொண்டிருக்கையில் பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வியொன்றை தொடுத்திருக்கின்றார். அந்த கேள்விக்கு சீமான் ஒருமையில் பதில் வழங்கியதால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. உடனடியாக இந்த விடயம் தொடர்பாக பலர் குழப்பமடைந்த நிலையில் தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கமும் கடும் கண்டனத்தை சீமான் மீது தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் வில்லியனூர் காவல்துறை சீமான் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. ஒருவரை தகாத முறையில் திட்டுதல் அல்லது மிரட்டுதல் அல்லது தாக்குதல் போன்ற சம்பவங்கள் மேற்கொள்ளக்கூடாது என்றும் சீமான் அந்த நடவடிக்கையை மேற்கொண்ட காரணத்தினால் சீமான் மீது வழக்கு பதிவு செய்வதாக வில்லியனூர் காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இந்த நிலை ஏற்பட்டதால் குழப்ப நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. சீமான் மீது வழக்கு தொடரப்பட்ட சம்பவத்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் குழப்ப நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.